ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வியாழக்கிழமை ஈவினிங் வந்து அம்பாளை வந்து அழைக்கிறதுக்காக கா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கோலம்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். முந்தா நாளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாமி அழைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பிரசாதமாக பால் பாயாசம் வந்து செஞ்சு செஞ்சு வைக்கலாம் அப்படின்றதுக்காக. போன வருஷம் நான் படம் வச்சு தான் எடுத்திருந்தேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அம்பாளை வச்சு அழைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டுக்கு இந்த வாரம் வந்துட்டேன்னா கண்டிப்பாக வந்து கலசம் வச்சு உங்களுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம்னா செவ்வாய்க்கிழமையும் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த சந்தோஷத்தோடயே அம்பாளை வந்து அழைச்சி இன்னைக்கு இந்த வருஷம் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக அம்பாளோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானுமே வேண்டிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் கலசம் வைக்க போகிறோம் அப்படின்ற அந்த படபடப்புலாம் எதுவுமே இல்லை. நமக்கு தெரிஞ்சதை வந்து செய்வோம், எல்லாம் வந்து தாயார் வந்து பார்த்துப்பாங்க அப்படின்றதுக்காக எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எல்லாமே வந்து செஞ்சுருந்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கலசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஜாக்கெட் கிட்டால இந்த சாரீ மாதிரிலாம் செஞ்சுருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அலங்காரம் பண்ணிவிட்டு எனக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆறரை மணிக்கு மேலே வாசல்ல இருந்து தாம்பூலத்தோட அம்பாளை வந்து அழைச்சிட்டு உள்ளே வந்திருந்தோம். தாயாரை அழைச்சிட்டு உள்ளே வரப்ப அந்த வருக வருக சாங்கோட அப்படியே அந்த ஃபீல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சொல்கிற வார்த்தைகள்லாம் அப்படிதான் இருந்தது. ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, யார் வேணால் பண்ணலாமான்ட்டு. யார் வேணால் பண்ணலாம். நான் வந்து போன வருஷம் படம் வச்சு தான் பண்ணியிருந்தேன். இந்த டைம் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து கலசம் வச்சு எடுக்கிறேன். இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும்லாம் கிடையாது. இதை நம்மளால தொடர்ந்து வந்து பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தாராளமாக யார் வேணால் பண்ணலாம். அழகாக வந்து மல்லிப்பூவோட தூவி தூவி அழகாக வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் சேர்ந்து தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நூற்றி எட்டு போற்றிகள் வந்து சொல்லியிருந்தேன். நான் எப்பவுமே சொல்றது தான், நான் எந்த பூஜையாக இருந்தாலுமே தேசமங்கை கரசி அம்மா வந்து எப்படி வந்து சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி தான் வந்து செய்வேன். அந்த மாதிரி தான் இந்த பூஜையுமே வந்து வரலட்சுமி பூஜையும் வருஷம் வருஷம் அவங்க சொல்கிற மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். தாயார் வந்து இந்த கம்மல் வந்து செட் ஆகுமா அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தேன். வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து போட்டு பார்த்தோன்னே சூப்பராக வந்து செட் ஆயிடுச்சு. பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்தாங்க. உங்களுக்கு வரலட்சுமி பூஜை எப்படி போச்சு அப்படின்றத சொல்லுங்க. ஏன்னா வரலட்சுமி பூஜை அன்னைக்கு என்னால் வாழ்த்து கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப பிஸி ஆயிட்டேன். நீங்க யாரெல்லாம் வரலட்சுமி பூஜை செஞ்சீங்க, என்ன என்னெல்லாம் செஞ்சீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் ராஜா அண்ணனுக்கு வந்து பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னா எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருங்க.